இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேல் வீட்டை தான் போய் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே ஏதோ வித்தியாசமான வேலை நடந்து கொண்டு இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தவர். அப்போ இது மேலே
ஒயிட் மூன்று கலர்.
மூன்று
இப்போ தான் முறை
நல்லா இருக்கு. வேற
வேற சின்ன பாப்பா
ஒரு வித்தியாசமான முடலாக கிடக்கு.
மூத்த கலர். அது ஒரு முறையில் நாங்களும் அடிச்சாங்க. அவங்க கேட்கல. ஆனால் இது எங்களோட சின்ன தம்பி, அடுத்த தம்பி.
இது யார் செய்தது? கதவுகள் அண்ணா செய்தது. என்ன என்னுடைய கிளவி ஒரு ஆள் வந்திருக்காங்க.
ஓ பிரசாந்த்.
வாங்க இங்கே வாங்க. ஏன் உங்களுக்கு வீட்டில் வேலை இல்லையே? அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். நீங்கள்? ஏஞ்சம்மாவுக்கு வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்றா காய்ச்சல். நேற்று இரவு கூட்டி கொண்டு போய் மருந்தெடுத்தது. நான் நினைக்கிறேன் அன்றைக்கு அந்த விளையாட்டு போட்டிக்கு பிறகு ஆளுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் எல்லாம் தான் இருந்தது. அப்போ நேற்று தினம் வந்து கொண்டு நாங்கள் மருந்து எடுத்துகிட்டு வந்தோம் நாங்கள் ரோயல்கிட்ட. என்னம்மா மருந்து குடிச்ச நீங்களே? ஆ, யார் பெருக்கி விட்ட பிள்ளைங்க மருந்து? அம்மா பெருக்கி விட்டதோ இல்லை அம்மா பெருக்கி விட்டதோ? ஆ, குடிச்ச நீங்களா குழந்தை? ஓகே. அப்போ எஞ்சம்மாவும் வந்து அங்கே அவங்களுடைய அம்மாவோட தான் நிற்கிறது. அப்போ ஆள் வந்து காய்ச்சலால் 2 நாளாக வரையில்லைன்னுட்டா. அப்போ இன்றைக்கு இப்போ ஹோல் பண்ணி கேட்டால் அப்போ தன்னை வந்து கூட்டிக் கொண்டு போக சொல்லி அப்போ நானும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ரெடியாகி கொண்டு இருந்தேன். அப்போ ஏஞ்சம்மா வந்து கேட்டது கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லி கேட்டோன்னே அப்போ எனக்கு மனம் கேட்கல. அப்போ ஆளை வந்து உடனே கூட்டிக் கொண்டு வந்துட்டேன். ஸோ வீடியோ எடுக்கிறது வந்து பக்கத்தில் நின்று போட்டு வீடியோ எடுக்கிற இடத்துக்கே வந்து கூட்டிக் கொண்டு வந்துட்டோம். ஸோ வீடியோன்றோம், ஆனால் என்ன வீடியோன்னு சொல்லி இன்னும் சொல்லல. ஸோ அதை என்ன மாதிரி வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி வந்து ஒரு ஹோம் டூர் தான் எடுக்க போகிறோம். அதுவும் வந்து வேறு யாருடைய ஹோம் டூரும் இல்லை, என்னுடைய அண்ணாவுடைய வீட்டு ஹோம் டூர் தான் எடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள், மேல் மாடி வீடு ஒன்று கட்டப்பட்டு கொண்டு இருக்குது. ஸோ அது வந்து முடிகிற நிலைமைக்கு வந்துட்டுது. ஸோ இதைத்தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வீடியோவாக பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்து என்னென்ன மாதிரி வேலை செய்து கிடக்குது, வீட்டில் எதுவும் வித்தியாசமான வேலையில் எதுவும் செய்திருக்கா, மற்றது மாவுளெல்லாம் ஒட்டி கிடக்கு, பாத்ரூம் மாவுள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வேலையெல்லாம் நடந்திருக்குன்ற மாதிரிக்கு அண்ணா வந்து சொன்னதை. அப்போ அண்ணாவுடைய அந்த வீட்டை வந்து நாங்கள் முழுமையாக பார்வையிட்டு அதை வந்து ஒரு ஹோம் டூராக பதிவு செய்யணுன்றதுக்காக இன்றைய நாள் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே வந்து சாமான்கள் கண்ட பாட்டுக்கு இருக்கும். வீடு வந்து இன்னும் முழுமையாக முடியலை, ஒரு கட்டத்துக்கு தான் முடிஞ்சிருக்கு. மற்றது வந்து எங்களுடைய வீடும் வந்து முடிஞ்சு கொண்டு வருதுன்னு சொல்லி தெரியும். அப்போ எங்களோட வீட்டையும் வந்து பெயிண்ட் அடிக்கணும். அப்போ பெயிண்ட் வந்து இங்கே அடித்தாச்சுன்ற மாதிரிக்கு சொன்னது. பெயிண்ட் அடித்து குறையில் நிற்கிது. பெயிண்ட் அடிக்கிறதையும் வந்து பார் பிடிச்சிருந்தா அவங்கள கொண்டு அடிக்கலாம்ன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தார். பெயிண்ட் அடிக்கிறேன்டா அப்புறம் வேறு ஆக்களும் இல்லை, ஒரு ஆள் அடிக்கிறார். ஸோ எங்களுடைய சொல்கிறேன். ஸோ அவர் யாருன்றதை வீடியோவில் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஸோ அவர் தான் வந்து கூடுதலாக பெயிண்டில் எல்லா இடமும் அடிக்கிறவர். அப்போ எங்களுடைய வீட்டுக்கும் அவர் தான் அடிக்க போகிறான்னு சொல்லி எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அவங்க அடித்த பெயிண்டுகளை பார்த்து அப்படி அவங்க செய்த வேலை எல்லாத்தையும் பார்த்து வீடு என்ன மாதிரி இருக்குன்றதையும் பார்த்துட்டு போவோம். என்னம்மா? ஸோ என்னென்னு சொல்கிறது, கீழ் வீடுன்றதை விட மேல் வீட்டை பார்த்தா தான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அண்ணா சொல்லியிருந்தார். மேல் வீட்டை முதல் பார்ப்போம், அதுக்கு பிறகு கடைசியாக கீழ் வீட்டை இன்னொரு நாளைக்கு ஃபுல்லாக எல்லாம் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சோடனே இன்னொரு நாளைக்கு நாங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேல் வீட்டை தான் போய் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே ஏதோ வித்தியாசமான வேலை நடந்து கொண்டு இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தவர். ஓகே, அப்போ போவோம் மேஞ்சம்மா. ஸோ அதாவது வந்து மேல் மாடிக்கு தான் வாங்க போய் பார்க்கலாம். வாங்கோ வாங்கோ, மெதுவா மெதுவா மெதுவா. ம் சரி, எல்லாம் வேலையில் நடக்கிறபடியாக எல்லா இடமுமே வந்து கஞ்சலாகி கொண்டு இருக்கும். ஸோ இது வந்து கீழ் வீடு தானே. கீழ் வீட்டை நாங்கள் வந்து போவோம்.
வாயாலோ இல்ல.
சார் வாளி களவெடுக்க வரையில் இந்த வாளியை நீங்கள் உடைச்சினீங்களா அன்றைக்கு எடுத்துகிட்டு போக வந்தேன் நாங்கள்.
ஓ, உடனே என்ன அதுக்கு பேர் வாங்க சம்பாதிக்க
சார் அப்படி என்ன வந்தோடனே வெரட்டுரியல்
ஏமாந்துங்க, இங்கே இருக்க விட மாட்டேங்கல. அங்கே தான் நிம்மதியாக இருந்தா இங்கே வந்துட்டீங்களே.
வீட்டை இருக்க ஃபோன் பண்ணி வா வான்னு கூப்பிட்றது, அப்புறம் வந்தோடனே ஏன் வந்தேன்னு கேட்குறது.
ஏ வாண்டா வாழத.
வருங்க வருங்க, என்ன மேலே வேலை நடக்குது.
ஓ
உங்களுடைய வீட்டை நாங்கள் பார்வையிட வந்திருக்கோம்.
ஏ அது என்ன சொல்லி விடுறாங்க.
வாங்க வாங்க.
ஓகேப்பா, உங்களை கொஞ்ச நாள் அப்படியே வளைய படியெல்லாம் காட்டுங்க. வளைய படியெல்லாம் சுரண்டு காட்டுங்க.
அச்சா,
எங்கே போனாலும் அங்கே சொறிதான் வேலை வேறு கொடுத்து.
பெரிய கோல் மாதிரி இருக்கு. அங்கே கோலா பெரிய கோல் 37 அடியோ?
பெரிய கோல் மாதிரி இல்லை, பெரிய கோல் தான். 37 அடி கோல். 37 அடி இல்லை இல்லை, 42 அடி கோல்.
37 அடி. படி பிளான் வந்து நல்லா கிடக்கு.
ஆ
படி பிளான் வந்து நல்லா கிடக்கு. இது என்ன மாவுள் கலந்துதானோ இல்லாட்டி
மாவு இப்படி தான் அது அது குறைஞ்சி பெயின் செய்கிறத டஸ்ட்டு வருது.
டாஸ்ட் அடிச்சுதோ? என்ன வேலை நடந்து கொண்டு இருக்கோ? கை சுற்றி காட்டு என்ன மாதிரி இருக்குண்டு. இந்த நல்லா இருக்கு.
டிப்ஷன் அடிக்க பற்றியில
ம், இல்லையே மார்னிங் தான்.
மார்னிங் மார்னிங் பிளைனா இல்லை, அதுக்கு டிப்ஷன் பிடிக்காது.
மார்னிங் பூ நல்லா இருக்கு.
அது பெரிய டிப்ஷன் பிடிக்காது.
ஆ, ஏன் உழைச்சிங்க?
இல்லை,
சும்மா சும்மா வேலை
இங்கிலீஷ் ஒன்று தான் சின்ன டச்சப் போடும்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்கோலை, நான் உள்கோலுக்கு நிற்கிறோம். ஸோ உள்கோலுக்கு வந்து ஒட்டின மாவுள் வந்து ஸோ எங்கட வீட்டில் ஒட்டின மாதிரி இல்லை, இது கொஞ்சம் வேறு என்ன, அதாவது வந்து இந்த அலை கொஞ்சம் டார்க்காக இருக்குது.
வேறு அது
அதே மாதிரி மாவுள்ள சில மாவுள்ள மாற்றம் போல இருக்கு, டபுள் கலர் போட்டிருக்கிறதா?
ஓ டபுள் டபுள் கலர் போடுறது.
ஆ
டபுள் கலர் அது என்னடா பெட்டிக்கு அடிச்சிட மாட்டேங்கிறவங்க. அப்போ அடிச்சிட்டோம், அடிச்சு முடியலாம் தான்.
ஆ
அதை கொஞ்சம் டிசைன் அடிக்கிறாங்க. அது கொடுக்குறோம்.
ஸோ இந்த டிவி தட்டை வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது வந்து வடிவா இருக்கானே இந்த டிவி தட்டு
இது நல்லா
எங்கடா அந்த டிவி தட்டோட வடிவாக இருக்கு போலே.
இல்லை, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழி தானே. ஒரு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு.
ஆ
அது பெரிய ஓனரோடைய பெருசாக வந்தது. அது பெருசாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக ஆஷ் கலர் தானே பெயிண்ட்.
ஓ ஃபுல்லாக ஆஸும் பிளாக் ஒயிட் மூன்று கலர்.
அப்போ இது மேலே மூன்று கலர் தான்.
இப்போ தான் மாடல்.
ஆ நல்லா இருக்கு. வேற
வேற எங்கட சின்ன பாப்பா
இங்கே பார்த்த மாதிரி இருக்கு.
அப்பா வியூ கிடைக்காங்க.
அப்பாவோ
வியூ கிச்சனை மூர்த்தி.
இங்கே
ஓ அவருக்கு இவர் கிச்சனை மூர்த்தி கிச்சனை வேணா என்ன அவர் தான் இவர் கிச்சனை மூர்த்தி.
இன்றைக்கு அதையும் அடித்து முடிச்சு போச்சு.
நேற்று மணி அடியை பற்றி ரெண்டு நாளே வந்துட்டாரா கலர்.
அடிச்சிட்டீங்களோ? அப்போ சம்பளம் கொஞ்சம் கூட கொடுக்கணும்.
அது கூட தான் 300 ரூபா. அது நீங்கள் சொல்லப்பா, நாங்களாம் சொல்லுவோம்.
ஓகே, நல்ல ஒரு வடிவான டிவி தட்டு. ஸோ இதுக்கும் வந்து என்ன கலர்கள் எல்லாம் வேறு ஒரு மாற்றணுமோ?
இல்லை, இது வேறு கலர் இருக்கு.
இது டாக்கு
ஒரு டாக்கு கருப்பு.
இதை விட கொஞ்சம் டாக்காக
ஆ டாக்கும் லைட்டும் சேர்ந்த மாதிரிக்கு.
தூணும் அப்படி தான் வரும். அதே கலர் தான். இதுக்கு வாரது தான் தூண்கள் பீம்கள்.
ஆ யார் செலக்ட் பண்ணது? யார் செலக்ட் பண்ணது கலர்?
அந்த
இந்தாங்க.
யார்? நீங்கள் தான் செலக்ட் பண்ணதா?
ஓ இதுதான் நான்
ஆ உங்களுடைய பேர் என்ன?
எந்த பேரோ கிருஷ்ணமூர்த்தி.
ஆ
அதில் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி. ம் சரி, ஓகே. அப்படியே இங்கேயும் வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ரூம். ஆனால் இந்த ரூமுக்கு யார் பெயிண்ட் செலக்ட் பண்ணது?
எல்லாமே நாங்கள் தான். வீட்டுக்காரர் எங்களுக்கு பிடிச்ச அடிக்க சொல்லியிருந்தோம்.
ஆ
அப்போ அதில் கொஞ்சம் நீளம் ப்ளூ பண்ணா விருப்பம் வீட்டுக்காரர்களுக்கு.
ப்ளூ விருப்பமா? ஆ
அதை சும்மா ப்ளூவை மேட்ச் பண்ணி அடிக்க சொல்லினா அதுவும் நாங்கள் எடுத்தோம்.
ஆ ப்ளூ கண்ணுக்கு நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்குது.
அதான் எனக்கு குளிர்மையாக இருக்கும்.
அது இந்த குட்டிகள் எல்லாம் வச்சு லைட்டுகள் எல்லாம் பட்டி இலவுகையாக இருக்கும்.
என்ன? ஓ அது வைக்கணும். அந்த சைஸ் கொஞ்சம் சின்ன.
ம் ம்
அது வேலை முடியலை. இது ஒரு ரோடு தான் ஏற்றிக்கிறாரு.
ஒரு கூட ஏற்றிக்கிறது.
ஆ
ஸோ இதுக்கே வந்து நார்மலாக மாவு ரொட்டி இருக்கு வந்து பாருங்கள், அதே மாதிரி மாவுலாம்.
ஒரே கலர் தான் ஃபுல்லாக.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கழுவினா தான் அந்த வடிவு தெரியுமே.
இப்போ வேலைக்கு கொட்டிக்கணும் தான் இருக்கும். அப்போ ஃபுல்லாக அது பெருசாக வேறு.
இதுக்குள்ள வந்து கபர்ட் மாடல் சொல்லி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அதையெல்லாம் தூக்கி
வண்டி ஓகே, அப்படி நாங்கள் மற்ற ரூமையும் பார்ப்போமா?
மற்றவங்க சாப்பாடு.
மற்ற ரூமுக்கு எங்களுடைய பிரபலன் நிற்கிறார். பிரபலம் dancer
Dance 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 master master snake இங்கே மாஸ்டர் அடிக்கடி காலை மட்டும் வந்தது.
காலமுள்ள வந்து வரும்.
ஓ எனுமொழியில் போயிரு.
ஆ சந்திரன்,
அந்த ரூம் அடிச்சுட்டார.
அங்கே வேறு பெயிண்ட் பிளாக் அடிக்க பிளாக் அடிச்சு வச்சுருவாங்க.
ஏன் பிளக்கெல்லாம் அடிச்சு வச்சுக்கியல்?
அது நான் அடிக்கல.
அது கருப்பாக தெரியுது, அடிச்சு விட்டுருக்காரு போலேக்கு.
அதான் போல ஏன் அதான் மட்டும் கருப்பாக விடுவார்.
ஆனால் பெரிய ரூம் தானே.
அது 16க்கு 12.
ஆ ஆ இது என்ன ஏசியோ?
இது டி பிரிட்ஜ்.
இப்படி பிரிச்சுது.
அதில் ஃப்ரிட்ஜ் செட் பண்ணி விடுவோம் மேலே என்ன ஏற்பாடு
ஆ செந்துரன் என்ன மாதிரி செந்துரன் வேலை நீங்கள் என்ன எல்லா வேலையும் செய்கிற மாதிரி கிடக்கு?
எல்லா வேலையும் தானே.
எல்லா வேலையும் பழகணுமோ? மணன் பசாவோட சேர்ந்தோடனே நீங்களும் எல்லா வேலையும் பழகிறதுக்கு தெரியுதுல்ல?
எல்லாம் பழகி தான் விடுவோம் மாக்களை. அப்போ தாங்க போய் அடிவாங்கல்ல.
ஓகே, அப்போ ரெண்டு அரை கிடக்கு. அப்போ ரெண்டரைக்கும் பாத்ரூம் இல்லையோ?
ரெண்டு வரைக்கும் இது அட்டாச்சு பாத்ரூம். கதவு போட்டு ஏதாவது இப்போ கதவு போட்டால் தான் குளிக்கிற மாடல்.
கதவு விட்டாமல குளிக்கிறது
கதவை விட்டோணும். வேலை நடந்து கொண்டு வழியா வாங்க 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 பார்க்கலாம்.
பாத்ரூம்.
வேலை நடக்குது முடியாது.
ஆ, இதுக்கு மேலே
இதுக்கு மேலே பெயிண்ட்
பெயிண்ட்.
6 அடி வருது.
ஆ ஆ இப்போ இதுக்குள்ளேயும் வேலைகள் கிடாக்கு, குட்டியெல்லாம் வைக்கணுமா என்ன?
எல்லாம் ஒட்டி வச்சு பெயிண்ட் அடிக்கணும். அனி அதுக்கு பெயிண்ட் போடுவோம்.
இது என்ன இதை காணல,
அது அங்கே குமோன் கலட்டி வச்சுட்டு போட்டு தங்கியும் லைன் கொடுக்க தண்ணி லைன்.
லைன் கொடுக்கல என்ன? ஸோ வேறு என்ன இருக்குது பார்க்குறதுக்கு?
வேறு என்ன இருக்குது வீட்டுக்குள்ளே? அங்காலே ஒரு பாத்ரூம் இருக்குது.
அங்காலேயும் ஒரு பாத்ரூம்.
ஓ கோயிலுக்குள்ள
இப்போ மேலே மொத்தமாக ரெண்டு பாத்ரூமா?
இது அட்டாச்சு ரூமுக்கு ஏற்ற மாதிரி ரூமுக்குள்ளாக. இது கொமன் அங்கே மேலே வாரது. இருந்தாலும் ஒரு பாத்ரூம் இருக்குது. எல்லாம் மேலே முறையாக தான் இருக்கு.
இது பெரிய பாத்ரூமா கிடக்கு.
இல்லை ரெண்டு முறையாக தான். நீளம் 10 அடி இல்லை, 10 அடி.
அது ரெண்டு முறையில் அளவு இல்லையே, அது சின்ன மாதிரி கிடக்கு.
ஓ 11 அடி நீளம், 11 அடி நீளம், 6 அடி அகலம்.
ஆ ஆ ஆ
11 ஆறு
வேலைப்பாடுகள் இன்னும் நிறைய இருக்கு என்ன?
இல்லை ஒரு வருஷமா மேலே முடியாது.
இது இதுன்ற கதவா?
ஓ இதுன்ற அலுமினியத்தை கூட இல்லை, அது போடுன்றபடியாக அதை காட்டிக்கிற ஒரே மாதிரி மிளகு
ஆ ஆ ஆ வடிவாக இருக்குது. மாவுலெல்லாம் வந்து இது வேறு கலர், வேறு மாவுல என்ன?
இல்லை, ஒரே இதுதான்.
இந்த மாவுளும் இதுவும் உண்டா இல்லையே?
அது
இது இதோட மேட்ச் பண்ணக்கூடிய மாதிரி எடுத்திருக்கீங்க போல என்ன?
ஓ இது அப்படியே ஒரு செட் தான்.
கீழே இருந்தா அப்படியே செட்டோ?
ஓ ஒரே செட், ஒரே செட், ஒரு செட் மாவு.
ஆ ஆ ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் கழுவி போட்டவங்களை கூப்பிட்டுருக்கலாமே.
ஓ நான் வேலை செய்ய வந்தால் வேலை நீங்கள் வேலை
ம் சரிம்மா.
பார்ப்போம்.
வெளியில் என்ன வேலை திட்டங்கள் நடந்தது வெளியில்?
வெளியில் எங்கே? வெளியில் வெளியில் ஒரு இருக்கு. அங்கே ரொம்ப அங்கே.
ஸோ வேலையில் வந்து இன்னும் முடியலை தானே. அப்போ இவ்வளோ நாளும் வீட்டான வேலை செய்தது, அப்போ இன்றைக்கு தான் இங்கே வேலைக்கு வந்ததாக்குமே.
ஓ, இது காற்று வாங்குறது பெல்கனி.
அப்போ வந்த நேரம் எது காற்று வாங்குறதுக்கு எவ்வளோக்கு வாங்குறதுக்கு வேண்டலாம்.
இது படத்தில் காற்று வாங்க ஒரு 2-3 லட்சத்துக்கு கொடுத்து வாங்குவோம். ம், வாங்கலாம்.
2-3 லட்சம் கொடுத்தா வேண்டலாமோ?
ஓ, காற்று வாங்கலாம்.
ஆ,
இதில் பிடிச்சி தரட்டும் ஒரு போத்தல் உங்களுக்கு.
லைட்டெல்லாம் இந்த நேரமே எல்லாம் போட்டு விட்ருக்கீள்.
இப்போ மழை மப்பா.
தான் வச்சிருக்கீங்களோ?
ஓ, லெவல் சீட் தானே எல்லாம்.
புது லெவல் சீட் தானே.
இது ஃப்ளாட் மாதிரி காட்டிக்கிறது.
ம் ம் ம்
இது லெவல் சீட் கீழே என்ன ஃப்ளாட்
ஆனால் இப்போ பிளெயினாக இருக்கவும் படியாக தாங்களுக்கு.
பிளேன் வடிவு ஏது இதெல்லாம் நீ விளையாட்டு இருக்கு.
இது என்ன வல்ல இந்த பூசையிலையோ? இது பூச முடியலையோ?
ஓ, இல்லை, இது நீ தட்டி எடுக்கணும்.
அப்போ இதுக்கு பட்டு கூட்டினா
சுரண்டி க்ளீன் பண்ணே இல்லை, ஏக பூசுறது இல்லை.
இதுக்கு பூசுறலையோ? ஏன் மாடலோ
அது அப்படி தான் அடிக்க முடிய வாங்க மாடல் டிசைன்.
நல்லா தான் கிடக்கு மாடல்.
இனி அந்த பாக்ஸ் எல்லாம் ஒரு கலர் வரும். ஒரு பிளாக் ஒயிட், அந்த கருப்பும் வெள்ளை.
ஸோ இங்கே வந்து பாருங்க, கீழே வந்து பாருங்க மாவில் என்ன மாதிரி அடிச்சிருக்குன்னு சொல்லி. இது என்ன ஒரு வித்தியாசமான மாடலாக கிடக்கு.
ஊதா கலர்.
ஆ
இது ஒரு மாடலாக நாங்களும் அடிச்சாங்க. அவங்க கேட்கல, ஆனால் நாங்கள் அடிச்சாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும். நாலுக்கும்
நாலு மூளைக்கு ஒவ்வொன்றை போட்டுட்டு ஆறு போட்டுருங்க.
டிசைன் போட்டு நடுவில் ஒரு இது போட்டு. ஓ, ஆறு
பரவாயில்ல, வடிவாக தான் கிடக்கு.
அது கூட்டம் அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ம்,
கூட்டி பார்த்தா தான் தெரியும். இந்த கண்ணால் வேலை வேலை ரெண்டே நாங்கள் வந்து நாங்கள் உங்களை விட நான் வேலை விடாமல் பிடிச்ச வைக்கிறது.
அதுதானே என்ன. ஸோ அங்கால என்ன அப்படியே போகுது?
அங்கால போய் அங்கால ஒரு பெல்கனி.
இது யார் செய்தது கதவுகள்?
இது எங்களோட சின்ன தம்பி, அடுத்த தம்பி.
அண்ணா செய்தது என்ன?
ஓ, பிரசாந்த்.
இது வந்து ஒரு கிளிக்கூட்டு கதவு உண்டு. கிளிக்கூட்டு கதவுக்கு வந்து பாருங்க, மேலே சட்டம் பட்டி கிடக்கு. சட்டத்தை வட்டி போட்டு அதுக்கே உடைக்கு ஒரு துண்டு வட்டி கிடக்கு.
இதுக்கு எனக்கு கலர் வரும்.
என்ன என்ன கலர் இதுக்கு கொடுக்க புரியாது?
ம், எனக்கு கலர் வரும். இதுக்கு இதோட மேட்ச் பண்ணுற மாதிரி இது மாதிரி கிரேல டார்க் கலரில் வரும்.
மேட்ச் பண்ணுறேன்டா கிரே கலர் மாதிரி.
டார்க், ஓ கிரே டார்க்கில் வரும்.
ஆ ரைட்டா. அப்போ இதுக்கு
இதுக்கு வார்னிஷ் மர கலர், மர கலர்.
வானிஸ் தான் ஃபுல்லாக
இனி அந்த இதெல்லாம் டிசைன் வரும். இந்த இதெல்லாம் லைட், இந்த என்ன மார்னிங் எல்லாம் கோல்டில் வரும்.
டிசைன் வரும். அட அந்த ஹோல்டில் பெயிண்டால் அடிப்பீர் என்ன?
ஓ, கோல்டில் வரும். இது வந்து இருந்தால் வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு.
இது இந்தியாவில் இதே தூண்லேயும் அதே மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு பாருங்க, வட்டி கிடக்கு. அதே மாதிரி அந்த பீம்கள்லேயும் வந்து பட்டி வட்டியாக வட்டி கிடக்கு. என்னத்துக்காக?
அதெல்லாம் டிசைன், அதெல்லாம் கலர் வரும். ஒரு கலர் பெட்டி உள்ள கருப்பு வந்து
ஆ, இப்போ கூடுதலாக வீடுகளை பார்க்குற நாங்கள் இப்படி தான் செய்திருக்கிறோம். அந்த சின்ன சின்ன சட்டங்கள் வட்டி தான் செய்திருக்கிறோம். இவருக்கு கொஞ்சம் பிஞ்சுகள் வெட்டுறா சரியான விருப்பம் தானே.
இஞ்சி கேட்டாலும் சரி, நஞ்சா கேட்டாலும் சரி வெட்டி தருவோம். இது ஒரு ஜன்னல், இது ஒரு ஜன்னலை.
இதுவும் வந்து ஒரு எண்ணெய், அதுலேயும் வந்து அந்த சட்டங்கள் வெட்டி கிடக்கு.
இதில் வந்து ஒரு பூச்சாடி செய்கிற மாதிரி செய்கிறாங்க. இதில் வந்து பூச்சாடி வைப்போம். ஓ, பெரிய பூச்சாடி வந்து வைப்போம்.
இதுக்குள்ள பூஜை வைக்க போகிறீங்க.
அங்காலே கொண்டு இருக்குது.
அங்கேயும் பேபியல்.
ஓ
பெரிய மரம் மாதிரி வச்சான இல்லை.
ஓ, பெரிய பெரிய காய்க்கிற மாதிரி வச்ச வேண்டாம்.
ம், ஆலமரம் அரச மரம் அப்படி பண்ணீங்களா?
ஆலமரம் வச்ச வச்சுடுவோம்.
இல்லை
வேறு என்ன மரம் வேணும் உங்களுக்கு? லந்த மரத்தை வச்சுடணும், லந்த பழத்தை.
அந்த பழம் பண்ணால் இப்போ அங்கால என்ன இருக்கு?
இந்தாலே இதே மாதிரி இருக்கு.
அங்கால பார்ப்போமா?
சொல்லாமல் இப்படி விளையா இருக்கும். சொல்லாமல் பிரிச்சு இல்லை.
சோலாம்பு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக கிடக்கு.
இப்போ சிம்பிள் இல்லாமல் விரும்புகிறாங்க.
இது வந்து இந்த மர இதுதானே, அந்த அந்த இதுன்னு சொல்லுவாங்க, கிளப்புகளுக்கு போடுற மாதிரி இருக்குது.
பப்பு எடுக்கும்
மற்ற பச்சை மஞ்சள் நீலம் போட்டது, பச்சை மஞ்சள் பச்சை சிகப்பு மஞ்சள் போட்டிருக்கலாம்.
கருப்பை போட்டுறேன். ஓ, வேலைக்கு வாங்கி கொண்டு வாங்க. ரெண்டு லைட் டைம் என்ன போட்டு.
காசு தந்துடுவோம்.
இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலராக போடுறேன்னா நீங்கள் மஞ்சள் போடணும்.
இது வந்து ஜன்னலாம் நார்மலாகவே செய்திருக்கீங்களே, ஏன் இப்போ அப்படி நார்மலாக மாடல்
இப்போ இது நார்மலாக காட்டினா தான் இங்கே டிசைனாக காட்டலாம். அப்புறம் இதையும் டிசைனாக காட்டி இதை நார்மலாக காட்டினா, இதையும் டிசைனாக காட்டினா குமிஞ்சு போயிடும்.
அலங்கோலமாக
அப்போ ஏதோ ஒன்று பிளேனாக காட்டுவோம்.
இதுதான் காட்டணும்.
அப்போ இதை பிளேன் ஆக்கி இதை டிசைனாக காட்டி உங்களையும் ஒரு பூச்சாடி இருக்கிற மாதிரி தான். நீங்கள் போய் பாருங்க.
அங்காலே ஒரு பூச்சாடி,
மற்ற அங்கால வாழை மரம் காய்ச்சா வாழை எட்டு பட்டி பிடுங்குறது.
எங்கால வாழையம் நிற்குதா? ஓகே, அப்போ இவ்வளோ தான் வீடு.
கீழே பார்த்துட்டீங்க, கீழே ரூம்கள் இருக்கு, இன்னும் திறக்கல.
அதான் நாங்கள் சொன்னாங்க, கீழே வந்து இப்போ நாங்கள் காட்ட முடியாது. ஏன்னு சொன்னால் இன்னும் வேலை இன்னும் கம்ப்ளீட்டாக முடியலை தானே.
அடி
கீழே வந்து இன்னொரு நாளைக்கு அப்படியே வேலையெல்லாம் முடிஞ்சோடனே சேர்த்து ஒரு பெரிய ஒரு டூராக போடலாமே என்ன. ஸோ இப்போ வந்து நாங்கள் அண்ணாவுடைய வேலையை தான் பார்க்குறதுக்கு வந்த நாங்கள்.
ஆ ஃபுல்லாக.
ஸோ இது வந்து அண்ணா தான் இந்த வீடு கட்டி கொண்டிருக்கார். ஸோ நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம், இது வந்து அண்ணாவுடைய வீடு ஹோம் டூர் எடுக்க வந்து நாங்கன்னு சொல்லி.
ம்
அப்படி இல்லாமல் இல்லை, அண்ணாண்ட தலைமையில் ஒரு வெளிநாட்டுக்கார குடும்பம் வந்து கொடுத்து ஃபுல் கான்ட்ராக்டாக கொடுத்து இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு.
அண்ணாடா.
அதாவது சகல சாமான்களுடையும் அண்ணா ஃபுல் கான்ட்ராக்டாக எடுத்து ஒரு ரேட்டுக்கு செய்து கொண்டு வரார்.
ம்
வந்து பார்த்தவீங்களா?
ஓ, அவ வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். வந்தவே இப்போ பார்த்துட்டு போயிருந்தேன்.
எந்த நாட்டில் இருக்கிறவங்க?
வருவேன். London London London.
லண்டனில் இருக்கக்கூடிய அந்த
இது நான் வந்து அவருக்கு கிட்டத்தட்ட 5வது வீடு வேலை செய்கிறேன். 5 வீடு, 2 இது புது வீடு ஃபுல்லாக கட்டுறோம்.
5-6 வீடோ?
மற்ற அவர் வாங்கின வீடுகள் ரிப்பேர் செய்து பெரிய பெயிண்ட் எல்லாம் பண்ணி கொடுத்தோம். எனக்கு வீடு. அப்போ அந்த நம்பிக்கையிலே என்ன ஓ நல்ல வீடு.
உங்களை அவருக்கு சரியான விருப்பம் என்ன? ஓகே, அப்போ உண்மைதான். ஒரு ஆட்களை நேசித்து நாங்கள் செய்கிற வேலையை பார்த்தா ஆனால் இன்னொரு வேலையை தருவாங்க. அதே மாதிரி இவருக்கு வந்து வேலையில் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல மாதிரி வந்து கொண்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து நெடுங்கணிலேருந்தும் ஒரு அக்கா அடிச்சிருந்தவங்க வேலை செய்யணுமாம், ஆனால் தங்கியெல்லாம் செய்யணுமா.
ஓ
அண்ணாக்குடைய வேலை பிடிச்சிருக்காம், அண்ணாக்குடைய நம்பரை தர சொல்லி சொல்லியிருந்தவங்க கட்டாயம் அதையும் வந்து தரலாமே என்ன.
ஓகே.
அப்போ என்ன எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? கலாச்சி போட்டோம் சொன்னாங்கல்ல சோடா வண்டி இருக்குது.
குடிக்கிறதுக்கு தண்ணி நீங்கள் வரீங்களோ இல்லையோ தெரியாது. நீங்கள்
என்ன பிடிக்காது?
விரைக்கவன் என்ன வாங்கி கொண்டு வர சொன்னோம்.
பாருங்க, எல்லாரும் வரையில உங்களுக்கே நம்ம சோடா இருந்தால் சரிதானே.
ஏன் நீங்கள் சோடாவோட வர்றது நாங்கள் கலாச்சி போடுவோம்.
ஏஞ்சம்மா நாங்கள் மயில வாங்குவோம் என்ன ஏஞ்சம்மா?
ஓகே, அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் போய் சொல்லியிருப்போம், அப்படிலாம் நினைக்காதீங்க.
சரி.
இந்த வீடு பார்த்து கொண்டிருந்தவள் எங்களுடைய கிழவி ஒரு ஆள் வந்திருக்காங்க. வாங்க இங்கே வாங்க. ஏன் உங்களுக்கு வீட்டில் வேலை இல்லையே?
இல்ல மாமா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போட்டு வந்தேன்.
ஏன் வந்த நீங்கள்? ஏன் ஹாஸ்பிட்டல் ஏன் நீங்கள்?
அத்தையோட போயிட்டு வந்தேன் நான்.
எங்கே?
அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு மந்தியை கொஞ்சம் கலைக்குது மாமா, கலைக்கல மந்தியை.
எந்த ஹாஸ்பிட்டல்? இப்படியே ஊர் சுற்றி கொண்டே தான் வேலை என்ன உங்களுக்கு?
விளையாட்டு செந்திரன் டீஷர்ட்டு போய் சொல்லாத.
என்ன சரி இல்ல, இது ரெண்டு பேரும் மேல எடுத்துனாங்க கப்பிள்ஸா.
அப்போ அவன் போடுற இல்லை ரெண்டு பேர்ட்டையும் இப்போ நீங்கள் தான் போடுற போல இருக்குண்ணா.
இல்ல சந்திரன் போடுறவர்
இப்போ என்ன சாப்பாடு காலமே? ஆ அப்போ நாங்கள் என்ன வேறு ஃபன் பண்ண நீங்கள் என்ன வேறு நினைக்கிறீங்க?
இட்டலி. எங்களை எல்லாம் விட்டுட்டு போய் ஃபன் பண்ணியிருக்கீங்க.
உங்களோட என்ன அவன் ஃபன் பண்ண வரானாம் இல்லை
அதுதான் பிரச்சனை தெரியும். பார்த்து நான் தானே என்ன டான்ஸ் எல்லாம்
என்ன செந்திரன் என்ன சொன்னவன்? ஃபேமிலியோட என்ன நான் வரையிலையா, நீங்கள் போங்குவான், குளிக்கவும் மாட்டேன் நான் கடல்.
அம்மளியோடலாம் டான்ஸ் பண்ண மாட்டார்.
ஃபேமிலி இல்லை வந்தால் தானே கடல் குளிப்பேன் நான்.
மற்றது கடலில் ரச்சி விடுவோம் நான் குளிக்கிறேன்.
மற்றது எப்படி ஆட்டம் நல்லா இருந்தது.
நல்லா அந்த
சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம். ஸோ வீடு வந்து இன்னும் முழுமையாக முடியலை தானே, முடிஞ்ச பிறகு பார்க்க இன்னும் ஒரு அழகாக இருக்கும். மற்றது எங்கெந்த வீட்டு வேலை தான் அரை குறையாக நிற்கிறேன்னு பார்த்தா இந்த வீட்டு வேலையும் அரை குறையாக தான் நிற்கிது.
எல்லா வீடுகளும் பரவ அனுப்பி
இந்த வீட்டு வேலை முடிகிறனாலும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இன்னும் போலாம் கிடக்கு.
இல்லை, இது எனக்கு அவசரம் இல்லை. அவர் அவசரம் இல்லை. ஆறுதலாக கிட்ட வரைக்கும் பெயிண்ட் அடிக்க சொன்னார். நாங்கள் வரும்போது 6 மாதம் ஒன்று இருக்காங்க.
அப்படியே அப்போ நீங்கள் பையன் பையன் செய்றீங்களா?
அப்போ நான் அதான் பைய பைய அங்கால இங்கால மூட்டி
ஸோ மாவுடெல்லாம் புதுசாக நல்லா இருக்குது. உங்கள்கிட்ட நம்பி விடுவது தரலாம், பார்த்து பார்த்து தான் செய்வீங்களா?
தரலாம் தான் தரலாம்.
வடிவா இருக்கு. நானும் கீழே பார்த்தேன் நல்லா.
வடிவாக தான் கிடக்கு. அந்த உள் தோல் வந்து இன்னும் ஒரு அழகாக இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். யாராவது அண்ணாவுடைய வேலை பிடிச்சிருந்தால் மறக்காம ஃபோன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் வீடுகள் எங்கேயாவது கட்டணும் அப்படி இப்படின்னு சொன்னால் அண்ணாவோட தொடர்பு கொள்ளலாம். அண்ணாவுடைய நம்பர் வந்து 076
83 26 610.
அண்ணாவுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அவரோட தொடர்பு கொண்டு நீங்களே நேரடியாக தொடர்பு கொண்டு என்ன வேலை வேணுமோ அதை வந்து கேட்டு செய்து கொடுக்கலாம். மேசன் வேலைன்றதை விட வீடு ஃபுல்லாக அப்படியே நீங்கள் கொடுத்தாலும் ஸோ உங்களுக்கு என்னென்ன வேலை என்னென்ன மாதிரி தேவைன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி
வடிவா செஞ்சு கொடுப்பேன். கொடுத்தாலும் செஞ்சு தருவேன். சரி.
சரி தருவோம்.
செய்து தருவோம். என்ன ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறத விட நல்ல டிசைன் பண்ணி செய்து தருவினோம். ஸோ ஓ ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்.
மற்ற உங்களுக்கு பிடிச்ச மாடலும் செய்து தருவோம்.
என்ன நேரம் கூட போச்சியை காய்ச்சி கொண்டு போகக்கூடாது.
ஓ கண்டிப்பாக. போடவும் கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது.
ஓ புழுவக்கூடாது, தன்னை தானே போடக்கூடாது. என்ன ஓ
அது ஆனால் நீங்கள் என்ன கேட்டால் அந்த காப்பியாக காட்டுறாங்க அது மேலே இருக்கும்.
எந்த கப்பிய
என்னது?
நாங்கள் இறங்கி போகிறது படியில் இறங்கி மேலே.
சாமான் எடுக்கிறது.
சரி.
ஓகே, அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.